வணக்கம் எல்லோருக்கும். இன்று எனது தலைமையின் கீழ் இடம்பெற்ற முதலாவது யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். இந்த கூட்டம் மிகவும் ஆரோக்கியமாக நல்ல முறையில் இடம்பெற்றது என்பதே என்னுடைய கருத்து. இதன் பொழுது பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டன. அந்த பேசப்பட்ட விடயங்கள் பல்வேறு முடிவுகளும் எடுக்கப்பட்டன. அது மாத்திரமல்ல, இந்த கூட்டத்தில் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் அவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், அதே போன்று அர்ஜுனா அவர்கள், எங்களுடைய <coughs> கட்சியினுடைய உறுப்பினர்களான பவானந்த ராஜா, ஸ்ரீதரன், ரஜீவன், இளங்குமரன், அதே போன்று மாகாண சபையினுடைய தவிசாளர் CVK Sivagnanam உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். அதே போன்று எல்லா நிறுவனங்களையும் சேர்ந்த அரசியல் இந்த அரசு அதிகாரிகள், பணிப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று இன்று இந்த இடத்தில் கூடுதலாக பேசப்பட்ட விடயம், கடந்த வருடத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி அது எந்த அளவுக்கு எமது அபிவிருத்தி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது, எவ்வாறான அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக வாத விவாதங்களோடு பேசப்பட்டது. அதே போன்று மாவட்ட அபிவிருத்தி சபை குழுவுக்கு பல்வேறு முன்மொழிவுகளும் கிடைத்தன. அப்போ அந்த முன்மொழிவுகள் அனைத்தையும் கவனமாக செவிமடுக்கப்பட்டிருக்கின்றது. மாவட்டத்தில் அடுத்து மாகாண சபையின் கீழ் மூலமாக இயங்குகின்ற அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்தும் இது இன்று கருத்துரைக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, அண்மை காலங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஏற்பட்ட அழிவுகள் தொடர்பாகவும் அதே போன்று அவைகளுக்கு மானியம் வழங்கியது தொடர்பாகவும் அனைத்து விடயங்களும் பேசப்பட்டது. அது மாத்திரமல்ல, அண்மையில் இப்போது எங்களிடையே ஏற்பட்டப்பட்டிருக்கின்ற எலிக்காய்ச்சல் தொடர்பாகவும் அதே போன்று அதன் மூலமாக ஏற்பட போகின்ற பாதிப்புகள் தொடர்பாகவும் கூடுதலாக பேசப்பட்டது. பேசப்பட்டது மாத்திரமல்ல, அது தொடர்பாக உடனடியான தீர்மானங்களை எடுப்பதற்கும் நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் மக்களை தெளிவூட்டுவதற்கும் ஆன நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்ல, இது தொடர்பாக இன்று காலையில் கொழும்பிலும் கூட சுகாதார அமைச்சரோடு அங்கிருக்கின்ற தொற்று நோய் தடுப்பு பிரிவில் இருக்கின்ற பிரதானிகளாக இருக்கின்ற அனில் ஜெயந்த் அவர்களோடு பல்வேறு உரையாடல்கள் இடம்பெற்றன. அப்ப இடம்பெற்றதில் கூடுதலாக பேசப்பட்ட விடயமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்த பிரச்சனை பற்றியே பேசப்பட்டது. அது தொடர்பாக நேற்றும் கூட பல வைத்தியர்கள் இங்கு வருகை தந்தார்கள். இன்றும் கூட பலர் வர இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருடையும் சேர்ந்து இந்த பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிலைமையிலிருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த பிரதேசத்தில் மீண்டும் பூதகரமாக கடந்த காலங்களில் பேசப்பட்டு வந்த காணி விடுவிப்பு சம்பந்தமான பிரச்சனை பேசப்பட்டது. அது மாத்திரமல்ல, எதிர்வரும் காலங்களில் எதிர்வரும் நாட்களில் இந்த காணி விடுவிப்புகள் அனைத்தையும் நியாயமான கோரிக்கைகள், அதில் எந்த விதமான முரண்பாடுகள் கிடையாது. அவைகளை நாங்கள் கூடுதலான கவனத்தில் எடுத்து உண்மையிலே எங்களுடைய அரசாங்கத்தின் நடவடிக்கையாக அவைகளை சாதகமான முடிவுகள் எடுக்க வேண்டும் என்று ஒருங்கிணைப்பு குழு முடிவு செய்திருக்கின்றது. அந்த முடிவினை சரிவர நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கும் அதே போன்று கேபினெட் சபையில் இது சம்பந்தமாக பேசுவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று வீதி புனரமைப்பு வேலைகள் சம்பந்தமாக கூடுதலாக பேசப்பட்ட விடயமாக இருக்கின்றது. அந்த வீதி புனரமைப்பு வேலைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று விவசாயிகளுக்கு மானியம் வழங்குகின்ற பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி, விவசாயிகள் முகம் கொடுக்கின்ற சந்தை ரீதியான பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த அனைத்து பிரச்சனைகளும் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனை அனைத்தையும் பேசப்பட்டது. அது மாத்திரமல்ல, நகர அபிவிருத்தி தொடர்பாகவும் நகரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு குளறுபடிகள் தொடர்பாகவும் அதே போன்று நகர சபை கட்டிட நிர்மாண வேலைகள் தொடர்பாகவும் அதை முடிவுக்கு கொண்டு வருவது எப்படி என்கின்ற பிரச்சனை தொடர்பாகவும் அதற்கு நிதிகளை பெற்றுக்கொள்கின்ற பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட இவ்வாறான பல்வேறு பிரச்சனைகள் பேசப்பட்டன. அந்த பேசப்பட்ட விடயங்களுக்கு அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி தலைவர்களும் தாங்களுடைய சாதகமான கருத்துக்களை வெளியிட்டார்கள். அதே போன்று அதிகாரிகளிடம் கேள்வி தொடுக்கின்ற ஒரு நிகழ்வாக இது மாறியிருந்தது. வரவேற்கத்தக்க கூடிய விடயம். ஏனென்றால் அதாவது மக்களுடைய பணம், மக்களுடைய பணம், மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணத்தில் இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் அந்த விடயங்களை அலசி ஆராய்ந்து A to Z வரைக்கும் கேள்விகளாக கேட்டு சரிவர மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களாக மாற்றிக்கொள்ளுகின்ற நடவடிக்கையை முன்னெடுப்பது இதனுடைய நோக்கமாகவும் இருக்கின்றது. அந்த வகையில் மிகவும் ஆரோக்கியமான உரையாடலாகவே கூட்டமாகவே இந்த கூட்டம் இடம்பெற்றது என்பதை குறிப்பிட்டு கொண்டு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், யாழ்ப்பாண அபிவிருத்தி குழுவின் தலைவர் என்ற வகையில் எதிர்வரும் காலங்களில் விசேடமாக 2025ஆம் ஆண்டு என்பது ஒரு காலத்தில் சொன்னார்கள் வடக்குக்கு வசந்தம் என்று பல்வேறு கதைகளை சொன்னார்கள். ஆனால் உண்மையிலேயே வடக்குக்கு வசந்தம் 2025ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் பிறக்கப் போகின்றது. அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. அந்த நிதி ஒதுக்கீடுகளில் கூடுதலான நிதி கிராமங்களை நோக்கியதாக இருக்கும். கிராமப்புறங்களில் வீதிகளை புனரமைக்கின்ற வேலைகள், கிராம குளங்களை புனரமைக்கின்ற வேலைகளை முன்னெடுக்கின்ற, அதே போன்று கிராமிய வாழ் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகின்ற நடவடிக்கைகள், அதே போன்று மீனவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுகின்ற நடவடிக்கையில் மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது, நெருக்கடிகள் இருக்கின்றது. அந்த நெருக்கடிகளுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் அங்கு இருக்கின்ற மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வேறு எதுவுமல்ல, வட்டுவாகல் பாலம் சம்பந்தமான பிரச்சனை. அதே போன்று அந்த பிரச்சனை சம்பந்தமாக மக்களுடைய கோரிக்கை, அப்ப அந்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவார், இவர் நிறைவேற்றுவார் என்கின்ற பேச்சுக்கள் மாத்திரம்தான் இருந்தது தவிர அது சம்பந்தமான ஆரோக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கவில்லை. அதனால் நாங்கள் பார்க்கின்றோம், நிச்சயமாக இப்பொழுது எமது நாட்டுக்கு பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு உதவி திட்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு நாடுகள் மேலும் உதவி திட்டங்களை செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். அதனால் அந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு விசேடமாக ஆளுநர் அதற்கான கூடுதலாக அக்கறை காட்டி செயல்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். அந்த வகையில் அவருடைய ப்ரொபோசல், நூற்றுக்கணக்கான ப்ரொபோசல் இன்றைக்கு எங்களுடைய கேபினட் சபையில் நாளைக்கு பேசப்படுகின்ற விடயங்களாக மாறி இருக்கின்றது. அந்த வகையில் எதிர்வரும் ஆண்டு என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும். அதே போன்று இது நாள் வரைக்கும் இருந்த ஆட்சியாளர்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, நிர்வாகிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதுகள் குறை நிறைகள் இருக்கலாம். நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த குறை நிறைகளை இனியும் பேசிக் கொண்டிருப்பதன் மூலமாக எந்த விதமான பயன்பாடுகளும் கிடையாது. அதனால் அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்கின்ற அதே நேரத்தில் எதிர்வரும் காலங்களில் ஆரோக்கியமான ஒரு திடலை நோக்கி செல்லுகின்ற ஆரோக்கியமான அதிகாரிகளுடைய அல்லது அவர்களுடைய மனநிலை எடுத்துக்கொண்டால் சரி, அவர் ஒருவருக்கொருவரிடையே இருக்கின்ற பரஸ்பர உறவுகளை பலப்படுத்திக் கொள்ளுகின்ற நடவடிக்கைகளை எடுப்பதே எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதனால் அந்த நோக்கத்தை அடைவதற்கு நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை அல்லது அந்த குழுவினை சரிவர நடைமுறைப்படுத்துவோம் என்று நாங்கள் உறுதியளிக்கின்றோம் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு. அதே போன்று அதற்கு பூர்ணமான உதவியை எங்களுக்கு ஊடகவியலாளர்கள் பெற்றுத்தர வேண்டும். விசேடமாக நான் இன்றும் கூட இப்போதும் கூட கேட்டுக்கொள்கின்ற விடயம்தான், இன்றைக்கு நீங்கள் அனைவருமே கூடுதலாக பேசப்பட வேண்டிய பிரச்சனையாக இருப்பது வேறு எதுவுமல்ல, எலி காய்ச்சல் சம்பந்தமான, மர்ம காய்ச்சல் சம்பந்தமான மக்களை பயமுறுத்துகின்ற என்ன சுகாதார அதிகாரிகள் சொல்லுகின்றார்கள், எந்த விதமான பயமோ அச்சமோ தேவையில்லை, உடனடியாக தாங்களுக்கு ஏதாவது நோய் அறிகுறிகள் தென்படுமாக இருந்தால் உடனடியாக வைத்தியசாலைக்கு சென்று தாங்களுக்கு சிகிச்சைகளை